கிறிஸ்துக்குள் அருமையானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இம்மானுவேல் விசுவாச ஊழியங்கள் சார்பிலே ஆண்டவருடைய வசனங்களை நாம் தியானித்து வருகிறோம். ரோமர் பத்து பத்து, நீதி உண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படும், ரட்சிப்பு உண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும். நீதி உண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படும், ரட்சிப்பு உண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும். தேவன் நம்மை பாவத்திலிருந்து மீட்க ரட்சிப்பின் திட்டத்தை ஏற்படுத்தினார். இந்த பாவத்திலிருந்து மீட்பதற்கு வேற எந்த வழியுமே கிடையாது என்பதை நன்றாக தெரிந்து கொண்ட பிதா தன்னுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்துக்கு அனுப்பினார். ஆண்டவர் சிலுவையிலே அறையப்பட்டதுனாலே, சிலுவையிலே தன்னுடைய ஜீவனை கொடுத்ததுனாலே அவர் என்ன செய்யறாரு? நமக்கு ரட்சிப்பை சம்பாதித்து தந்தார். அப்படி இருக்கும்போது ரட்சிக்கப்படும்படி ஆண்டவர் யாரையும் கட்டாயப்படுத்தவே மாட்டார். பாருங்க, அவர் வந்து எவரையும் பாவத்திலிருந்து விலக கட்டாயப்படுத்துவதே கிடையாது. அவருடைய சுத்தமும் அது கிடையாது. மனமுவந்து ஆண்டவரை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லிதான் ஆண்டவர் என்ன செய்வார், விரும்புகிறார். யாரையும் கட்டாயப்படுத்தி அடிச்சு மிதிச்சு இங்க போய் அந்த என்னுடைய கா காரியங்களெல்லாம் கை கொள்ளணும்னு சொல்லுங்க, சுவிசேஷம் சொல்லுங்கன்னு சொல்லி ஆண்டவர் சொல்லவே இல்லை. நீங்க சொல்லுங்க, ஏற்றுக்கொண்டாலும் சரி, ஏற்று ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் சரிங்கிற நிலைமையில தான் இருப்பார். பாருங்க, எரேமியா இருபத்தொன்னு எட்டுல போட்டிருக்கு, நான் உங்கள் முன்னே ஜீவ வழியும் மரண வழியும் வைக்கிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார் இருக்கு. நான் உங்க முன்னால ரெண்டு வழியும் வச்சிருக்கேன்ப்பா, ஜீவ வழியும் வச்சிருக்கேன், மரண வழியும் வச்சிருக்கேன். உங்களுக்கு எது விருப்பமோ நீங்க அதை தோன்றுங்க. ஜீவ வழி எப்படிப்பட்டதுங்கிறது உங்களுக்கு தெரியும். ஜீவனுக்கு ஏதான காரியங்கள்ல உங்களை வழி நடத்தும், மரணத்துக்கு ஏதான வழிகளை மரண வழி கா கொண்டு போகும். ஆகையினால எது தேர்ந்தெடுப்பது வந்து நம்முடைய சாய்ஸ் தான். ஆண்டவர் நம்முடைய விருப்பத்தின்படி தான் நடப்பதற்கு அவர் வச்சிருக்காரு, சொல்லியிருக்காரு. பாருங்க, இதே மாதிரி அநேக வசனங்கள் உண்டு, அநேக வசனங்கள் உண்டு நமக்கு. அப்படி இருக்கும்போது அந்த வேதத்துல உள்ள வசனங்களை பார்த்து அதன்படியாக நடப்பதற்கு நாம ஆண்டவர் மூலமாக அறிவுறுத்தப்படுகிறோம். அந்த வசனங்களை நம்ம பார்க்கும்போது தெரியணும். அப்போ நம்ம ஒரு காரியம் செய்ய போறோம் அப்படின்னு சொன்னா இது ஜீவ வழி, இது மரண வழின்னு சொல்லி நமக்கு நன்றாகவே என்ன செய்ய தெரியும். ஏன்னு சொன்னா நமக்கு பகுத்தறிவு கொடுக்கப்பட்டிருக்கு, எது நல்லது எது கெட்டதுன்னு சொல்லி நமக்கு என்ன செய்யும் தெரியும் இந்த காலங்கள்ல. ஆகையினால நம்ம அதை தெரிந்து கொண்டு என்ன செய்யணும், வாழணும். பாருங்க, சகாய் சகையினுடைய வாழ்க்கை வரலாறுமே பார்த்தோம்னா சகேயு ஆண்டவரை பார்க்க விரும்பினான் சொல்லி போட்டிருக்கு. அப்ப பார்க்கறதுக்கு குள்ளமா இருந்தனால அவன் அத்திமரத்துல காலத்தி மரத்துல ஏறலாம். ஆண்டவர் அவருடைய விருப்பத்தை அறிந்து தன்னுடைய உள்ளத்துல அறிந்து அவரே போய் நின்று என்ன செய்யறாரு, கொண்டு அவன் போய் கூப்பிடல, இவர் தான் போய் நின்று சகேயுவே கீழே இறங்கி வா, நான் உன் வீட்டில் தங்க வேணும்னு சொல்லி கேட்கிறோம். கேட்ட உடனே அவன் என்ன செய்யறான், சரின்னு சொல்லி போறான். போன உடனே ஆண்டவர் சொல்லாமலே தனக்கு தனக்கான பாவங்கள் என்னெல்லாம் அவன் செய்தாங்கிறத அவனுக்கு என்ன செய்ய தெரிஞ்சிருக்கு.
உதாரணமா பாருங்க, அவன் என்ன செய்யறான், நான் வந்து வ- வரி வாங்குறவன், அதனால நான் அநியாயமா யார்கிட்டயா வாங்கினேன்னா நாலு ரூபாய் திரும்பி கொடுக்குறேன்னு சொல்றான். எல்லா காரியங்களும் ஆட்டோமேட்டிக்கா என்ன நடக்கும். இப்போ உதாரணமா நம்ம வீட்டுக்கு ஒரு விருந்தாட்களை நம்ம கூப்பிடுறோம், விருந்தினர் வந்திருக்காங்க. அப்போ நான் என்ன செய்வோம், நமக்கு அவங்களுக்கு என்ன பிரியமான காரியங்களோ அதுதான் நம்ம செய்வோம். உதாரணமா அவங்களுக்கு நல்ல சாப்பாடு வகையில அவங்க ஒரு ஒரு இனிப்பு வகைகளை அதிகமா விரும்புறாங்கன்னா நாம இனிப்புகளை விரும்பாட்டா கூட அவங்களுக்கு இனிப்பான பதார்த்தங்களை செய்து என்ன செய்வோம், கொடுப்போம். அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு வீட்டுல உள்ள காரியங்கள் இப்போ பாட்டு விரும்ப விரும்புறாங்கன்னு சொன்னா அவங்களுக்கு விருப்பமான பாட்டுகளை என்ன செய்வோம், நம்ம போடுவோம். அது மாதிரி விருப்பமான காரியங்களை நம்ம என்ன செய்வோம், இப்ப விருப்பமான புத்தகங்களை வாசிக்க முடியாத என்ன செய்வோம், கொடுப்போம். அப்போ அது போல நாம என்ன செய்யணும், ஆண்டவர் நம்முடைய வீட்டுல இருக்கிறாருன்னு சொன்னா, நம்மோட இருக்கணும்னு சொன்னா ஆண்டவர் என்ன விரும்புகிறாரோ அதை நாம செய்யக்கூடியவர்களாக என்ன செய்யணும், இருக்கணும். ஆண்டவர்களால் நம்முடைய மனமாற்றத்தை நம்முடைய நாவினாலும் என்ன செய்யணும், நம்முடைய நடத்தையினாலும் மற்றவர்களுக்கு வெளிப்படுத்தணும். அதான் முக்கியம். பழைய காலங்கள்ல ஆங்கிலேயர் ம மற்ற நாட்டுல நம்ம அஹ், இந்தியாவுக்கு வந்த சமயத்துல அவங்க அதுதான் செய்தாங்க. அவங்க போய் தனியா போய் முதல்ல ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளுங்கள்னு சொல்லவே செய்யல. இங்க எல்லாரும் அரைகுறை ஆடைகள் உடுத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு என்ன செய்தாங்க, அவங்க உடுத்தக்குள்ள மாதிரி ஆடைகளை உடுத்த சொன்னாங்க. அவங்க சாப்பிடுற மாதிரி நல்ல சாப்பாடு சாப்பிட சொன்னாங்க. அவங்க கல்வி கற்றுக்க மாதிரி கல்வி கற்க சொன்னாங்க. இப்படிப்பட்ட காரியங்கள்லாம் செய்தாங்க. அதனால நம்ம என்ன செய்யணும், ஆண்டவரை ஏற்றுக்கொள்கிறோம், ஆண்டவருடைய பிள்ளைகள்னு சொல்கிறவங்க ஆண்டவர் விரும்புகிறவருமாக நம்முடைய நடவடிக்கைகள் அமையணும். அதுதான் ஆண்டவர் விரும்புகிறார். அப்படி இருக்கும்பொழுதுதான் நீதி உண்டாக இருதயத்துல விசுவாசிக்கப்படும், ரட்சிப்பு உண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும்ங்கிற அந்த வார்த்தை, அந்த வசனம் இந்த உல- உலகத்துல நம்மால நிறைவேற்றப்படக்கூடியதாக இருக்கும். ஆகையினால இந்த வசனத்தை எப்போதும் நம்முடைய மனதில் வைத்து செல செயல்படுவோம். நம்முடைய வ- வ- நாவினால் அல்ல, நம்முடைய அஹ், வ- வசனத்தினால் அல்ல, நம்முடைய நடத்தையினாலே ஆண்டவரை அறிவிக்கிறவர்களாக காணப்படும். ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமென்.